மேடி, நீங்க எப்ப ஜோசியரா நீங்க?
காலத்தோட கட்டாயம்பா, வேற என்ன பண்றது?
சரிங்க மேடிஜி, எனக்கு பண பிரச்சனை தீரணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை தோறும் சாயந்தரம் 6 மணிக்கு பசுமாட்டுக்கு 6 மொந்த வாழைப்பழத்தை தானமா கொடுத்தா பண பிரச்சனை தீரும்.
யாருக்கு மேடி?
வேற யாருக்கு? பழக்கடைக்காரருக்கு தான்.
ஜோசியரே, வெளியில தடைகள் நீங்கிற பரிகாரம் செய்யப்படும் போர்டு போட்டிருக்கீங்களே.
எஸ், டெஃபினெட்லி. உங்களுக்கு என்ன தடை?
காலையில சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்க ஆபீஸ்க்கு போக 1.5 மணி நேரம் ஆகுது. இந்த போக்குவரத்து தடை நீங்க ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
கலாய்க்கிறாங்களாமா. வாடிப்பா. தம்பி, உன் ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டேன். உன் ஜாதகத்துல தோசை இருக்கு. 36 வயசு பொண்ணை கட்டிக்க சரியா போயிடும்.
36 வயசா ஜோசியரே? அப்ப 2 18 வயசு பொண்ணுங்களை கட்டிக்கலாமா?
4 9 வயசு பொண்ணை கட்டிக்க சரியா போயிடும்.
ஓகே ஜோசியரே.
போக்சோல உள்ள போயிரோடா புறம்போக்கு. ஓடிப்பா. தம்பி, உங்க ஜாதகத்தை பார்த்தேன். உங்க ஜாதகத்துல பெரிய கண்டம் இருக்கு.
அட போங்க ஜோசியரே, நீங்க வேற காமெடி பண்ணிட்டு. என்கிட்ட சொந்தமா ஒரு வீடு கூட இல்ல, இதுல கண்டம் வேற இருக்குதா?
ஜோசியரே, ஒரே கஷ்டமா இருக்கு.
தோ கிளியர் பண்ணிடுவோம். என்கிட்ட கருங்காலி மாலை இருக்கு, அதை வாங்கி போட்டீங்கன்னு வைங்க, எல்லா கஷ்டமும் போயிடும்.
எவ்வளோ ஜோசியரே அது?
என்னப்பா ஒரு 15,000 ரூபா வரும், அவ்வளவுதான்.
யோ, 5000 இருந்தாலே என் கஷ்டம் போயிருமையா?
அப்புறம் ஏன்டா இங்க வரீங்க, போங்களா. உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு டைம் சரியில்லைன்னு சொன்னேனே, இப்ப பரவாயில்லையா?
வேற கடிகாரம் வாங்கி வச்சிட்டேன்ல, இப்ப நல்லா ஓடுது.
அப்படியே நீ ஓடிரு. நம்ம கண்ணுக்கு அழகா தெரியிற மயிலிறகு மயிலோட கண்ணுக்கு மயிரா தான் தெரியும். மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு போங்க. வரட்டுமா? பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.